Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ராப்பரான ஒரு எஃப்எம்பி மேப்பை நம்ம எப்படி தெளிவாக வந்து ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் மூலமாக ஒரு நிலத்தினுடைய எஃப்எம்பி மேப், அதாவது புல வரைபடம் அப்படின்னு சொல்லுவோம், அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது மேக்ஸிமம் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே இதை பற்றியான டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ ஆன்லைன் மூலமாக எப்படி எடுக்கிறது எஃப்எம்பி மேப்பை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எஃப்எம்பி மேப்பை சரியான முறையில் தெளிவாக நமக்கு வேணுங்கிற மாதிரி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ நம்ம நார்மலாக அதாவது எஃப்எம்பி மேப்பை டவுன்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அது சரியாவா அல்லது அது வந்து கிளியராகவே தெரியாது. பட் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோவில் எக்ஸாக்டான அதாவது கிளியரான எஃப்எம்பி மேப்பை நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் யூஸர்னாலும் சரி அல்லது பிசி லேப்டாப்பில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் போயிட்டு அதில் இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இ சர்வீசஸ் டிஎன் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுங்க. இதில் ஃபஸ்ட் ஒன்னாக பாருங்கள், e services of land records அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த நில அளவை மற்றும் நிலவரை திட்ட ஆணையரகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ மேக்ஸிமம் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க, அதாவது ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும் ஆன்லைன் மூலமாக எஃப்எம்பி மேப்பை எப்படி எடுக்கிறது, டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது ஏகப்பட்ட வீடியோ நம்ம போட்டிருப்போம். ஸோ பதிவுத்துறை சம்மந்தமாகவும் நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ட்ராப் டவுன் வாங்க, பட்டா மாறுதல், பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட, ஏ ரிஜிஸ்டரு, ஸோ இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். இதில் கீழே பாருங்கள், புலப்படம் விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்குது. ஊரகம் மற்றும் நத்தம் நிலங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புலப்பட விவரங்களை பார்வையிடன்னு இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இங்கிலீஷில் தெரிஞ்சுது அப்படின்னா ஸோ டாப் கார்னரில் பாருங்கள். ஸோ இங்கிலீஷ் வேணால் இங்கிலீஷில் பார்க்கலாம், தமிழில் வேணால் தமிழில் பார்த்துக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நான் எனக்கு தமிழில் இருக்குது, நான் தமிழில் பார்த்துக்கிறேன். ஸோ இந்த புலப்பட விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே அந்த பேஜ், அதாவது நிலப்பதிவேடு, நில உரிமை விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சம் டீட்டெயில்ஸ் மட்டும் நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்னோடய மாவட்டம் மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் மாவட்டம் செலக்ட் பண்ணுறப்போ இங்கே வந்து சேம் செலக்ட் டிஸ்ட்ரிக் அப்படின்னே இருக்குது அப்படின்னா மேலே நீங்கள் இப்படி கர்சரை வச்சு என்டர் கொடுத்துருங்க. என்டர் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து ரெஃப்ரெஷ் ஆயிரும். ஓகேங்களா? மாவட்டம் மாவட்டம் நான் கொடுத்துக்கிறேன் என்னோடய மாவட்டத்தை. அடுத்தது வட்டம் கொடுத்துக்கிறேன். ஸோ வட்டமும் கொடுத்துட்டேன். அடுத்து கிராமம் கிராமமும் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புல எண், உட்பிரிவு எண், கேப்சா கொடுத்து சமர்ப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கலாம், இதில் நான் எப்படி வந்து நத்தம் அப்படின்னு செலக்ட் பண்ணுறது அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ வட்டம் நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ வட்டம் செலக்ட் பண்ணதுங்காட்டி எனக்கு வந்து அந்த வட்டத்தில் எந்த நத்தம் பகுதி இல்லை அப்படின்னு சொல்லி வருது. சப்போஸ் நான் வேறு செலக்ட் பண்ணுற பாருங்க. இப்போ பாருங்கள், நான் வட்டம் மாற்றி செலக்ட் பண்ணுறேன். மாற்றி செலக்ட் பண்ணது இங்கே நத்தம் அப்படின்னு இருக்குது, நத்தம் நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? நத்தம் இந்த டிக் பாக்ஸ் வந்து ஓகே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இல்லை எனக்கு நத்தம் வேண்டாம், நான் ஊரகம் ஆஸ் யூஷுவல் நான் ஊரகமே கொடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த நத்தம்ங்கிறத டிக் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ நான் இப்போ பாருங்கள், நான் ஆஸ் யூஷுவல் என்னோடய இது கொடுக்குற வட்டம் கொடுக்குறேன். வட்டம் கொடுத்துட்டு கிராமம் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அடுத்து என்னோடய புல எண் சர்வே நம்பர் நான் கொடுக்குறேன். சர்வே நம்பர் எனக்கு தெரியும், சர்வே நம்பர் கொடுத்துக்கிறேன். அடுத்தது சப்டிவிஷன் நம்பர். சப்டிவிஷன் நம்பர் பாருங்கள். ஸோ இந்த புல எண்ணுக்கும் கீழே, இந்த சர்வே நம்பருக்கும் கீழே இத்தனை சப்டிவிஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு இடம் வாங்கியிருக்காங்க. அந்த ஒரு இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா நிறைய பேர், ஒரு நாலஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்வே நம்பரில் வரக்கூடிய எல்லா சப்டிவிஷனுமே, அதாவது இந்த சர்வே நம்பரில் புல எண்ணில் வரக்கூடிய எல்லா உட்பிரிவு எண்ணுமே எனக்கு வேணும், அதில் பண்ணக்கூடிய எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னா இங்கே மேலே ஒரு ஹைஃபன் சிம்பிள் மாதிரி இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துங்க. இல்லை எனக்கு எக்ஸாக்டாக எனக்கு தெரியும் என்னோடய சப்டிவிஷன் நம்பர் அப்படின்னா எக்ஸாக்டான சப்டிவிஷன் கொடுத்துங்க. ஸோ நான் வந்து எனக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வேணும், இந்த சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய எல்லா உட்பிரிவு எண்ணும் வேணும், அதை நான் ஓகே கொடுத்துக்கிறேன். அந்த ஹைஃபன் சிம்பிளை கொடுத்துட்டு அது அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அங்கீகார மதிப்பு, அதாவது இந்த கேப்சா குறியீடை நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்து கரெக்டாக என்டர் பண்ணிங்க. ஸோ நான் இப்போ வந்து என் கேப்சா குறியீடு என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிவிட்டு அடுத்தது சமர்ப்பி அப்படின்னு இருக்கும், நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். சமர்ப்பி கொடுத்துமே பாருங்கள், எனக்கு வந்து இந்த F M B map இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? மாவட்டம், வட்டம், கிராமம், புலையன், பரப்பளவு, அளவு, இது எல்லாமே வந்திருக்கும். ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வரேன். இப்போ எனக்கு நான் கொடுத்த அந்த சர்வே நம்பருக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா சப்டிவிஷனுமே வந்துருச்சு. ஸோ நான் வந்து எக்ஸாக்டாக கொடுக்கல, எனக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு, அதாவது ஒரே ஒரு சப்டிவிஷன் மட்டும் நான் கொடுக்கல, அந்த சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய எல்லா சப்டிவிஷன் பண்ண நிலமும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தங்காட்டி இந்த மாதிரி வந்துருச்சு. இதில் பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதை ஜூம் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், எழுத்துக்களே தெரியாது. ஸோ இது பரவாயில்ல, இதை விட ரொம்பவுமே அதிகமாக சப்டிவிஷன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் நிறைய இருக்குது. அதில் வந்து நமக்கு எந்த பார்டர் லைனு, ஸோ நம்மளோட சப்டிவிஷனு எதாட முடியுது அப்படின்னு சொல்லி நம்ம எதுக்குமே தெரியாது. அந்த சர்வே வந்து எதாட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ நான் இப்போது இதை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் இதை இங்கே டவுன்லோட் அப்படின்னு இருக்குது, டவுன்லோட் கொடுத்து நான் இங்கே டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்குமே அதுக்கடுத்த நம்ம சொல்ல போகிற ட்ரிக்ஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேரியேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நான் இதை கொடுத்துட்டேன். ஸோ இந்த லெஃப்ட் சைட் பாருங்கள், ஆக்சுவல் மேப் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. ஆக்சுவல் மேப் கொடுத்ததும் ஷோ மேப் அப்படின்னு இருக்கும், அதையும் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா நமக்கு புதுசாக இன்னொரு பேஜ் வரும். ஸோ இந்த பேஜ் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததும் அப்படியே நான் வந்து இதை ஜூம் அவுட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஜூம் அவுட் பண்ணதும் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தது இது. ஸோ இதில் பாருங்கள், அதுக்கான சப்டிவிஷன் பண்ணதுக்கான அந்த ஏரியாவோட மெஷர்மெண்ட்டே எதுவும் தெரியல. ஸோ எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அந்த பார்டர் லைன் மேலேயே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம்னு. ஸோ அது போக பார்த்திங்கன்னா அது போக அதில் எவ்வளோ அளவு மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது, ஸோ எதாட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பமாகவே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம பார்த்தோம், இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள். ஸோ நம்ம கொடுத்த அந்த சர்வே நம்பர் அதில் எல்லா சப்டிவிஷனுமே வேணும். பட் எனக்கு வந்து இந்த சப்டிவிஷனில் டூ பி மட்டும் எனக்கு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? எழுபத்தி ஆறுங்கிற அந்த ச சர்வே நம்பரில் டூ பி அப்படிங்கிற சப்டிவிஷன் மட்டும் எனக்கு வேணும்னா அந்த டூ பியில் பாருங்கள் எக்ஸாக்டான அளவுகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சவுத்து, நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு எல்லா பக்கமே அதுக்கான அளவுகள் மெஷர்மெண்ட்ஸு கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எஃப்எம்பி மேப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு ஒரு பயன்பாட்டில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி தெளிவான ஒரு எஃப்எம்பி மேப், அதாவது புல வரைபடத்தை ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது போல் மேலும் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.